நம்ம இந்த வீடியோவில் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைகளை தேர்ந்தெடு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று மற்றும் மூணு சரி. என்னன்னா பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி அப்படிங்கிறதும் காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார் அப்படிங்கிறதும் சரியா கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டாவது வந்து உவமை கவிஞர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுரதா, ஆனா இங்க பெருஞ்சித்திரனார்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே ஃபோர்த்து வந்து புரட்சி கவிஞர் அப்படிங்கிறது பாரதிதாசன், இங்க தாராபாரதின்னு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி ஒன்று மற்றும் மூணு சரி. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி, காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ நடுவண் அரசு. நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? நடுவண் அரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று பாடியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நூல்கள் நூலாசிரியர் பொறுத்துக. அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு பாரதியார். அழகின் சிறப்பு பாரதிதாசன், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று வழிநடை பாடலை இயற்றியவர் ஆப்ஷனல் பி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று வழிநடை பாடலை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக.
இசை நாவல்கள் மூன்று, புதினங்கள் ஐந்து, கவிதை தொகுப்புகள் பத்து, மொழிபெயர்ப்புகள் நான்கு. இசை நாவல்கள் மூன்று, புதினங்கள் ஐந்து, கவிதை தொகுப்புகள் பத்து, மொழிபெயர்ப்புகள் நான்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் வே ராமலிங்கனார். பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் வே ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. வசன நடை கைவந்த வள்ளலார் ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள். தைரியநாதர் வீரமாமுனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். வசன நடை கைவந்த வள்ளலார் ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள். தைரியநாதர் வீரமாமுனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர் வே ராமலிங்கனார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர் வே ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? ஆப்ஷனல் சி கவிஞர் வே ராமலிங்கனார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? கவிஞர் வே ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர். அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் கவிமணி. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் கவிமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் வே ராமலிங்கனார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் வே ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என கூறியவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என கூறியவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாண்டியன் பரிசு பாரதிதாசன். குயில் பாட்டு பாரதியார். ஆசிய ஜோதி கவிமணி. சங்கொலி நாமக்கல் கவிஞர். பாண்டியன் பரிசு பாரதிதாசன். குயில் பாட்டு பாரதியார். ஆசிய ஜோதி கவிமணி. சங்கொலி நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையை காண்க.
இதுல வந்து நாமக்கல் கவிஞர் பத்தி எங்க கொடுத்திருக்காங்கன்னா இந்த ஆப்ஷனல் பில கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது நாமக்கல் கவிஞர். இங்க வந்து தேனுக்கும் செந்தமிழே நீ கனி, இது வந்து பாரதிதாசன், அதனால இங்க பாரதியார்னு கொடுத்திருக்காங்க, அதனால இதுதான் பொருந்தாதது. இதுல நாமக்கல் கவிஞர் பத்தி எங்க கொடுத்திருக்காங்கன்னா ஆப்ஷனல் பில கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். இதுல வந்து இந்த ஆப்ஷனல் ஏல பாத்தீங்கன்னா ராமலிங்கம் பிள்ளைன்னு கொடுத்திருக்காங்க. ஆப்ஷனல் டில நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார்னு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஆப்ஷனல்லாம் கொடுக்குறப்ப நம்ம பார்த்து இது பண்ணணும். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷனல் டி நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சிறப்பு பெயர்களை ஆசிரியர்களோடு பொறுத்துக. தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த வீடியோல நாமக்கல் கவிஞர் ஆஹ் ராமலிங்கனார் பத்தி ஃபுல்லா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் தொகுத்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.